இறைவன் மிகப்பெரியவன். அருமையான ரமலானை அடைந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் தந்திருக்கிறான். இந்த ரமலானில் இந்த மாதிரியான நறுமண புகையோட வாசனைகளில் குரானுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு வாக்காக தந்திருக்கிற புகாரி புத்தகங்களிலும் இப்னு கசீர் எல்லாமே இதை ஒரு செட்டு வீட்டில் வாங்கி வைங்க. பெரிய செலவாகாது, சில ஆயிரங்கள் ஆகலாம். இதை சேர்த்து வச்சு இந்த புத்தகங்கள்லாம் வாங்கி வச்சு அருமையான நறுமண சூழ்நிலையில் இந்த புத்தகங்களுக்காக உங்கள் நேரத்தை அதிக அதிகமாக இந்த ரமலானில் செலவிடுங்கள். குரானுக்கான விளக்கத்தையும் நபிகளார் நமக்கு தந்த விளக்கத்தையும் தெரிஞ்சுக்கிறாம உங்களால் இந்த உலக வாழ்க்கையிலிருந்து கடை தேறவே முடியாது, இந்த உலக துன்பத்திலிருந்து கடை தேறவே முடியாது. இந்த நறுமணங்கள் கொண்ட சூழலை நீங்கள் படிக்கிற இடத்துலையும் தொழுகிற இடத்துலையும் உருவாக்குங்க. அது காற்றில் கலந்து அந்த நறுமணத்தை பரவச் செய்யும் போது இறைவன் உங்கள் உள்ளத்தில் தூய்மையை உருவாக்குவான். உங்கள் கலவ கவலையை இதை போல கரைத்து வெளியே எடுத்து வெளியே தூர தூக்கி போடுவான். அதை உங்களால் உணர முடியும். வீட்டில் எப்போதும் இந்த ரமலான் பொழுதுகளில் இந்த நறுமண புகைகளோடு கூடிய சூழலை உருவாக்கி நிறைய படியுங்கள்.